வணக்கம். ஆண்டார்குப்பம் கன்னியம்மன் பேட்டை அருள்மிகு ஸ்ரீ பகவதி சமேத ஸ்ரீ ஆதிபகவன் திருக்கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்று இரண்டாம் ஆண்டு சிவராத்திரி விழா. சென்னை திருவொற்றியூருக்கு அருகில் உள்ள ஆண்டார்குப்பம் கன்னியம்மன் பேட்டையில் அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பகவதி சமேத ஸ்ரீ ஆதிபகவன் திருக்கோவிலில் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி சிவராத்திரி தினத்தன்று சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் என நான்கு கால பூஜைகள் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை காலை பந்தக்கால் நட்டப்பட்டு ஸ்ரீ ஆதிபகவானுக்கு அபிஷேக அலங்காரங்களுடன் ஆலயத்தில் கொடியேற்றம் செய்யப்படுகிறது. தொடர்ந்து இருபத்தைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சுவாமிக்கு காலையில் அபிஷேக அலங்காரத்துடன் மாலையில் பிரதோஷ பூஜை மகா தீப ஆராதனை நடைபெறுகிறது. இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை காலை கோபூஜை நடைபெற்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் மகா ருத்ர ஹோமம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து அபிஷேக அலங்கார மகா தீப ஆராதனை நடைபெறுகிறது. தொடர்ந்து அன்று சிவராத்திரியை முன்னிட்டு மாலை ஆறு மணிக்கு முதல் கால பூஜையும், இரவு ஒன்பது மணிக்கு இரண்டாம் கால பூஜையும், நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மூன்றாம் கால பூஜையும், இருபத்தி ஏழு வியாழக்கிழமை அதிகாலை நான்கு மணி அளவில் நான்காம் கால பூஜையும் நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ பகவதி சமேத ஸ்ரீ ஆதிபகவன் அருள் பெற வேண்டுமாறு கோவில் நிர்வாகம் சார்பாக திருக்கோவில் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் நிறுவனர் மணி, தலைவர் ஜெகன், செயலாளர் சந்தியநாதன், பொருளாளர் சுரேஷ், கோவில் அறங்காவலர்கள் முருகவேல், சீனிவாசன், துணை செயலாளர் மோகன், கோவில் அர்ச்சகர் சிவம் தனுஷ்கோடி அவர்கள் கேட்டுக்கொண்டார்.